Hello friends, Ramya வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு ரம்யா வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாமா? ஆல்ரெடி நெத்தலி மீன் குழம்பு கொதிச்சிட்ருக்குது. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு வரும். இது குட்டி குட்டி நெத்தலி தான், இருந்தாலும் இதில் வந்து நம்ம வந்து புட்டு பண்ண போகிறோம். அதாவது மீனை நம்ம எப்படி சாப்பிட்டா வந்து சத்து அப்படின்னா வேக வச்சு சாப்பிட்றதுல தான் சத்து. நெத்திலி மீன் அப்படின்னாலே உடனே நம்ம மைண்டுக்கு வர்றது சிக்ஸ்டி ஃபைவ் தான். அந்த சிக்ஸ்டி ஃபைவை டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுல நமக்கு சத்துக்களே இருக்கிறது கிடையாது, தேவையில்லாத கொழுப்பு தான் வரும். எங்கள் வீட்லேயும் கூட வந்து சிக்ஸ்டி ஃபைவ் தான், அதாவது விரும்பி சாப்பிடாங்கன்னு சொல்ல முடியாது, செய்தால் அதுதான் ரொம்ப, அதாவது அதிகமாக செய்கிறது சிக்ஸ்டி ஃபைவ் தான். குழம்பை விட அதுதான் நான் அதிகமாக பண்ணுவேன் நெத்திலி மீனில். அதனால தான் அவாய்ட் பண்ணுவேன், ஏன் டீப் ஃப்ரை பண்ணுறதுக்காக ஒரு மீனை வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஷாலோ ஃப்ரை, பெப்பர் ஃப்ரையும் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த புட்டு பார்த்திங்கன்னா அப்படியே முழுமையாக சத்துக்கள் நமக்கு அப்படியே கிடைக்கும். ஆனால் நெத்திலி மீனில் அதனால நான் முதலே முள்ளெல்லாம் எடுத்துட்டேன். நான் வேக வச்சுட்டு முள்ளெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா வந்து முதல்ல வந்து ஈ நிறைய வரும், அதை அவாய்ட் பண்ண முடியாது, டைமும் நிறைய எடுக்கும். அதனால் இதை வந்து நான் வந்து ஃபஸ்ட்டே காலையிலேயே நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஈஸி தான், வால் பக்கத்துலேருந்து இழுத்தீங்க அப்படின்னா வந்து ஈஸியாக வந்துடும். அதாவது தலை பக்கத்துலேருந்து எடுத்தால் வராது, வால் பக்கத்துலேருந்து எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு நெத்தலி வந்து இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் தொக்கு, புட்டு அந்த மாதிரி எதுனாலும் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். கட்லெட் எல்லாமே பண்ணலாம். நம்ம இன்றைக்கு புட்டு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம நெத்தலி மீனை வேக வச்சுக்கணும். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வேக வைக்கிறனாலும் வேக வச்சுக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு நம்ம வந்து வேக வச்சிடலாம். ஒரு த்ரீ ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். பாத்திரத்தை அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் குறைவாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா மீன் புட்டுக்கு மீன்லாம் அளவு கம்மியாக தான் இருக்குது. நம்ம ஒரு இரநூறு கிராம் மீன் தான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சோம். என்ன மீன்னாலும் இரநூறு கிராம் மீனுக்கு இந்த அளவு எண்ணெய் சேர்த்துக்கிட்டா போதும். தேவைப்பட்டால் அப்புறம் நம்ம வந்து வதக்கும் போது, வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடுகு கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததும் ஒரு பத்து போல் கருவேப்பிலையை கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கண்டிப்பாக போடணும். அது கேரளா ஸ்டைல்னாலும் சரி, ஸ்ரீலங்கா ஸ்டைல்னாலும் சரி, நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைல்னாலும் சரி, கருவேப்பிலை கண்டிப்பாக போடணும். பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் காரம் இல்லாத மிளகா தான், காரமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் அந்த பச்சை மிளகா வதங்கட்டும். வெங்காயம் ஒரு இரநூறு கிராம் சேர்த்துருக்கேன்.
வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த இரும்பு கடாய் எப்படின்னாலும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் தான் சேர்த்தேன். திரும்ப ஒரு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாய் நிறைய போட்டிருக்கனால ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய். நீங்கள் மிளகாய் வேண்டாம், நான் மிளகாய் தூள் பெப்பர் தூள் மட்டுமே போட்டுக்கிறேன்னா ஜஸ்ட்டு ஒன்று கீரி போட்டுட்டு எடுத்துருங்க மிளகாவை. இது மிளகா சாப்பிட்ற மாதிரி தான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா மீன் நல்லா வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு. லைட்டாக தான் தண்ணி இருந்துச்சு, நான் அதோட சேர்த்துக்கிற போகிறேன். ஜஸ்ட் ரெண்டு ட்ராப் தான் போட்டோம், மீனும் வெந்துருச்சு. ரெண்டு மூணு டீஸ்பூன் தான் ஊற்றணும், அதுலேயே மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ நமக்கு நல்லா புட்டு உதிரி உதிரியாக வரணும். உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் விட்டு விட்டு கலருங்க, நல்லா உதிரியாக வரணும். சரியான பக்குவத்தில் நமக்கு நெத்தலி புட்டும் ரொம்ப ஹெல்த்தியான nethili puttu. நெத்தலி மீனை எப்படி கொடுக்கணும்னு தெரியாது உங்களுக்கு. நெத்தலி மீன், காரல் மீன், இது எல்லாமே இந்த மாதிரி எடுத்து கொடுக்கலாம். கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.